அமெரிக்காவுடனான இந்தியாவின் வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தம் நீடித்த பொறுமைக்கு கிடைத்த பரிசு என பிரதமர் narendramodi கூறியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற குழு கூட்டத்தில் உரையாற்றிய அவர், உலகளாவிய வர்த்தகத்தின் மீதான அரசின் அணுகுமுறையை பிரதிபலித்துள்ள இந்த ஒப்பந்தம் பொருளாதார சூழலை உருவாக்கியிருப்பதாக தெரிவித்தார். அமெரிக்காவின் வரி விதிப்பை எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்த போதிலும் மத்திய அரசு பொறுமை காத்ததால் ஏற்பட்ட பலன்கள் தற்போது கண்கூடாக தெரிய ஆரம்பித்துள்ளது என அவர் குறிப்பிட்டார். உலக ஒழுங்கு நிலை மாறி வருவதாக குறிப்பிட்ட பிரதமர், உலகின் கவனம் தற்போது இந்தியாவை நோக்கி திரும்பியுள்ளதாக தெரிவித்தார். முன்னதாக இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தத்திற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாராட்டு தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் பாஜக தேசிய தலைவராக அண்மையில் தேர்வு செய்யப்பட்ட நிதின் நவீனுக்கு முறைப்படி வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியா அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தம் வரலாற்று சிறப்புமிக்க முற்போக்கான ஒப்பந்தம் என்றும் இந்தியாவின் தேசிய நலனை மையமாக கொண்டது என்றும் மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் கூறியுள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், உலகளாவிய பொருளாதாரத்தில் நாட்டின் நிலையை இந்த வர்த்தக ஒப்பந்தம் வலுப்படுத்தும் என்று கூறினார். பிரதமர் நரேந்திர மோடியின் உறுதியான தலைமையின் கீழ் இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தி இந்தியா இந்த ஒப்பந்தத்தை கொண்டு வந்திருப்பதாக கூறிய அவர், கூடுதல் வரி விதிப்பு உள்ளிட்ட சிக்கலான சவால்களுக்கு இடையில் இந்தியா வெற்றிகரமாக தனது நலனை பாதுகாத்துள்ளது என்று தெரிவித்தார். இந்த ஒப்பந்தம் விவசாயிகள், மீனவர்கள், குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள், மகளிர், தொழில் முனைவோர், இளைஞர்கள் என அனைவருக்கும் பல்வேறு புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என்று அவர் தெரிவித்தார். இந்தியாவில் விவசாய நலன் முழுமையாக பாதுகாக்கப்பட்டுள்ளது என்றும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தில் எந்தவித சமரசமும் செய்து கொள்ளப்படவில்லை என்றும் பியூஷ் கோயல் கூறினார். இந்தியா மற்றும் அமெரிக்கா இடையிலான உறவில் ஒரு புதிய மைல்கல்லாக பிரதமர் narendramodi, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆகியோரின் தலைமையின் கீழ் வரலாற்று சிறப்புமிக்க வர்த்தக ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளதாக மத்திய இணையமைச்சர் எல் முருகன் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்த ஒப்பந்தம் நாட்டின் மேக் இன் இந்தியா திட்டத்திற்கும் அமெரிக்க நிறுவனங்களுக்கும் ஊக்கமளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒப்பந்தத்தின் மூலம் இந்திய பொருட்கள், குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள், இளைஞர்கள் மற்றும் விவசாயிகள் என பல்வேறு தரப்பினரும் பயனடைவர் என்று கூறியுள்ள அவர், அமெரிக்க வணிக நிறுவனங்களுக்கும் இது புதிய வாய்ப்புகளை உருவாக்கும் என்றும் கூறியுள்ளார். இந்தியாவின் வளர்ச்சி பாதை மற்றும் பிரதமரின் தலைமையில் இந்தியா ஒரு விஸ்வகுருவாக உருவெடுத்து வருவதன் மீது உலக நாடுகளின் நம்பிக்கையை இந்த ஒப்பந்தம் பிரதிபலிப்பதாக அமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். அதிநவீன தொழில்நுட்பங்களை மாணவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi வலியுறுத்தியுள்ளார். நடப்பாண்டு குடியரசு தின அணிவகுப்பில் பங்கேற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த NCC மற்றும் NSS குழுவினர் இன்று காலை தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியை சென்னை மக்கள் மாளிகையில் சந்தித்து பேசினர். அப்போது தேசிய மாணவர் படை மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட குழுவினருடன் ஆளுநர் RN Ravi கலந்துரையாடினார். அப்போது மாணவர்கள் எப்போதும் அப்டேட்டாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்திய ஆளுநர், அதிநவீன தொழில்நுட்பங்களை மாணவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்து விரைவில் பேச்சுவார்த்தை நடத்தப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சென்னை கொளத்தூர் தொகுதியில் 11 கோடியே 74 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள இரத்த சுத்திகரிப்பு நிலையம் மற்றும் மறுவாழ்வு மையத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மத்திய பட்ஜெட் தமிழக மக்களுக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளது என்று தெரிவித்தார். திமுக ஆட்சியில் ஒரு யூனிட் மின்சாரம் கூட புதிதாக உற்பத்தி செய்யப்படவில்லை என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் திமுக தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்ட வாக்குறுதியை சுட்டிக்காட்டியுள்ளார். தமிழகத்தில் புதிதாக உருவாக்கப்பட்ட 4 அனல் மின் நிலையங்களில் இருந்து கடந்த 4.5 ஆண்டுகளில் ஒரு யூனிட் மின்சாரம் கூட மக்கள் பயன்பாட்டிற்காக உற்பத்தி செய்யப்படவில்லை என்று கூறிய அவர், இது திமுக அரசின் அவல நிலைக்கு ஆதாரம் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆட்சிக்கு வந்ததிலிருந்து மின் கட்டணத்தை உயர்த்தியதுடன் மின் வாரியம் அதிக இழப்பை சந்திக்க வைத்ததை தவிர வேறு எந்த சாதனையையும் திமுக அரசு செய்யவில்லை என்று அவர் குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கிடையே சென்னை கமலாலயத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், சத்துணவு ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம், பணி பாதுகாப்பு ஆகியவை வழங்கப்படும் என்று தேர்தல் வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று கூறினார். தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், லட்சத்தீவு மற்றும் அதனை ஒட்டிய தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் நீலகிரி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர் மற்றும் ராணிப்பேட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகாலை வேளையில் மிதமான பனிமூட்டம் காணப்படும் என கூறியுள்ளது. சென்னையில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதிகபட்ச வெப்பநிலை 30 முதல் 31 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை 23 முதல் 24 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது.